அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் இஸ்லாத்தை பரப்புகிற பொழுது இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறவர்கள் அதிகமாகிக் கொண்டே போனார்கள். இப்படி போகிற நேரத்தில் காபிர்களுக்கெல்லாம் பயம், அடடா என்ன இது, நம்மட கூட்டம் குறைந்து கொண்டே போகிறது, அல்லாஹ்வுடைய தூதருடைய கூட்டம் அதிகரித்துக் கொண்டு போகிறது, இப்படி போனா வேலைக்காகாது, இவர்களை அடிக்க வேண்டும், துன்புறுத்த வேண்டும், கொடுமைப்படுத்த வேண்டும் என்று வந்து என்ன பண்ணாங்க தெரியுமா? அவர்களை சொன்ன துன்பங்களுக்கு ஆளாக்கப்பட்டார்கள், துன்புறுத்தினார்கள் மக்கத்து குறைஷிகள். அப்ப என்ன பண்ணாங்க தெரியுமா? நபித்தோழர்கள் பார்த்தாங்க, இந்த ஊர்ல இருந்தா அவ்வளவுதான், நம்மளை இருக்க விட மாட்டாங்க, நம்மளை இருக்க விட மாட்டாங்க, இந்த ஊர்ல வந்து இருந்தா நம்மளை சரியா வணங்க விட மாட்டாங்க, இஸ்லாத்தை பின்பற்ற விட மாட்டார்கள், நம்மளை கேவலப்படுத்துவார்கள், நம்மளை உயிரோடு விட மாட்டார்கள், சரியான முறையில் இஸ்லாத்தை பின்பற்ற முடியாது என்பதற்காக அவர்கள் அபிசீனியாவுக்கு என்ன பண்ணார்கள்? தப்பித்து ஓடினார்கள். முதலாம் ஹிஜ்ரத். முதலாம் ஹிஜ்ரத் எங்க? அபிசீனியா. இங்க போய்த்தாங்களா? இங்க போன அப்புறம் அன்புள்ள சகோதரர்களே, நஜ்ஜாசி மன்னர் அங்க இருக்கிறார். அவர் கிறிஸ்துவர், ஒரு அந்த நாட்டின் தலைவர், அதிபர், அந்த நாட்டு அதிபர். சஹாபாக்கள் அங்க ஓடிட்டாங்க. ரசூலுல்லாஹ் அங்க கொடுத்து அனுப்புறாங்க, நீங்க அங்க போங்க, அந்த மன்னர் நல்ல ஒரு மனிதர், அவர் உங்களை நீதமாக பார்த்துக் கொள்வார், நீங்க அங்க இருந்து அங்க போய் தஞ்சம் போருங்கள் என்று அகதிகளாக நபித்தோழர்களை அனுப்பி வைத்து விட்டார்கள். நபித்தோழர்கள் போகிறார்கள். போனா நஜ்ஜாசி அந்த மக்கத்துவாசிகள் பார்த்தாங்க, ஆகா இந்த ஊர்ல தான் நிம்மதியா இருக்க கூடாதுன்னு பார்த்தா அந்த ஊர்ல போய் நிம்மதியா இருக்காங்களா? எந்த ஊர்ல? அங்க அபிசீனியாவுல போய் நீங்க நிம்மதியா தூங்கிறேலுமா? நிம்மதியா இந்த மார்க்கத்தை பின்பற்றுகிறேலுமா? உங்களை நிம்மதியாக இருக்க விட மாட்டோம், உங்களை அங்க இருந்து விரட்டி அடிக்க செய்து எங்களுடைய தேசத்துக்கு வரவழைப்போம் என்று சொல்லி மக்கத்து காவிர்கள் அங்கேயும் போறாங்க. பாருங்க, இந்த குர்ஆன் உருவாக்கிய சமூகம், இந்த குர்ஆன் எவ்வளவு தாக்கத்தை செலுத்துதுன்னு பாருங்க. அங்க போய் நஜ்ஜாசி மன்னர் அகப்பட்டு இல்லாதது பொல்லாததுன்னு சொல்றாங்க. உங்களுடைய கடவுளை இவர் விமர்சிக்கிறார், கேவலப்படுத்துகிறார்கள் இவர்கள். புதிதாக முஹம்மது என்று ஒருவர் வந்தார், எங்களுடைய காலம் காலமாக நாங்கள் வணங்குகிற சிலைகளையும் சிற்பங்களையும் இவர் கேவலப்படுத்துகிறார், எங்களுடைய பழைய கொள்கைகள் எல்லாம் கேவலப்படுத்தி புதிய ஒரு கொள்கையை தோற்றுவித்து விட்டார். என்ன சொல்றாங்க? புதிய கொள்கையை தோற்றுவித்து விட்டார். எந்த கொள்கை? அல் குர்ஆனிய கொள்கை, குர்ஆன் கொண்டு வந்த கொள்கை. இப்ப அந்த மன்னர் கேட்கிறார், என்ன பண்ணணும்? அவர்களை கூப்பிட்டு விசாரணை நடத்துங்கள், விசாரணை நடத்தி அவர்களை எங்களோடு மக்காவிற்கு அனுப்பி வையுங்கள். யாரு? நபித்தோழர்களை மக்காவுக்கு அனுப்பி வச்சா என்னது, நிம்மதியா பார்ப்பாங்களா? ஆனா அவர்கள் போய் என்ன சொன்னார்கள் தெரியுமா? இவர்களிடத்துல நாங்க ஒற்றுமையை தான் விரும்புகிறோம், எங்களோட ஊர்ல ஒன்றா இருக்கணும், பிரிந்து விட்டு வந்து விட்டார்கள். முஹம்மது என்பவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் சமூகத்தை பிரித்தது, அவருக்கு பின்னாடி இவங்க பேசிட்டாங்க, எங்கட கைவசம் அனுப்பி வைங்க, இவர்களை நாங்கள் ஒற்றுமையாக வைத்துக் கொள்வோம் என்று சொன்ன நேரம் நஜ்ஜாசி மன்னர் கூப்பிடுறார்.
அவர்கிட்ட விசாரணை நடத்துறார். ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹ்வுடைய தூதருடைய தம்பி உறவு, அவர் வாராரு. அலி ரலியல்லாஹு சொந்த அண்ணன், சொந்த தம்பி வருகிறார். விளக்கம் சொல்கிறார். என்னப்பா நீங்க புதிய கொள்கையை தோற்றுவிக்கிறீங்களா? உங்களுக்கு ஒரு நபி வந்திருக்கிறாராம், என்னவெல்லாம் சொல்லுகிறாராம், என்ன சொல்கிறார்? அப்ப அவர் சொல்கிறார், ஐயுகல் மலிக், ஓ அரசனே. நல்லா கவனிங்க, குர்ஆன் ஒருத்தருடைய உள்ளத்தில் எப்படி தாக்கத்தை செலுத்தும் என்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதாரம். ஐயுகல் மலிக், ஓ அரசனே, குன்னா கௌமன் அஹ்ல ஜாஹிலியத்தின் நஅபுதுல் அஸ்னாம். நாங்க மக்காவுல எப்படிப்பட்ட சமுதாயம் இருந்தோம் தெரியுமா? இந்த நபி வர்றதுக்கு முன்னாடி, இந்த நபி குர்ஆன் இறங்க, இந்த நபிக்கு குர்ஆன் வர்றதுக்கு முன்னாடி நாங்க ஒரு சமூகமாக உண்மையிலே மக்காவுல இருந்தோம். எப்படி இருந்தோம் தெரியுமா? அஹ்ல ஜாஹிலியா, மடையர்களாக இருந்தோம். யார் சொல்றது? ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள். நஜ்ஜாஷி மன்னர்ட்ட விசாரணை நடக்குது, சபையில விசாரணை நடக்குது. என்னப்பா உங்களோட புதிய கொள்கை, அந்த கொள்கையில் என்ன சொல்லப்படுது? ஆ மன்னரே, அதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் கொண்டு வந்த கொள்கை. நாங்க ஜாகிலியத்தில் இருந்தோம், மடையர்களாக இருந்தோம். நஅபுதுல் அஸ்னாம், சிலைகளை வணங்கிக் கொண்டிருந்தோம். என்ன செஞ்சிருந்தோம்? அவர்களால் கைகளால் கற்சிலைகளை செய்வார்கள், நாங்களே செய்த சிலைகளை நாங்களே வணங்கிக் கொள்வோம். இப்படி இருந்தோம். வனக்குலுல் மைத்தா, செத்து போன பிணங்களை சாப்பிட்டுக் கொண்டிருந்தோம். அல்லாஹ்வுடைய தூதர் வர்றதுக்கு முன்னாடி செத்த பிணங்களை சாப்பிட்டுக் கொண்டிருந்த ஒரு சமூகம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி சொல்றாங்க, வனஅக்குலுல் மைத்தா வனஅத்தில் ஃபவாஹிஷ், மானக்கேடான வெறுக்கத்தக்க மார்க்கம் தடுக்கப்பட்ட கேவலமான காரியங்களை எல்லாம் கௌரவமாக செய்து கொண்டிருந்தோம். வனக்தவுல் அர்ஹாம், சொந்த பந்தங்களோடு சேர்ந்து நடக்க மாட்டோம். வாப்பாவா உறவை துண்டித்து விடுவோம், உம்மாவா உறவை துண்டித்து விடுவோம். சகோதரர்களோடு ஒற்றுமை கிடையாது, சகோதரிகளோடு ஒற்றுமை கிடையாது. மாம மச்சின மாமியா யாரோடையும் எங்களிடத்தில் பரஸ்பரம் பாராட்ட முடியாது. இப்படி ஒரு மோசமான சமூகமாக நாங்கள் இருந்தோம். யார் சொல்றது? ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நாங்க இப்படித்தான் இருந்தோம் குர்ஆன் வர்றதுக்கு முன்னாடி. சொல்லி போட்டு சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் வந்தார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் வந்தார்கள், ஷிர்க்கிலிருந்து எங்களை ஓரப்படுத்தினார்கள். முதலாவது குர்ஆன் எதை போதிக்கும்? கொள்கையை போதிக்கும். ஷிர்க்கிலிருந்து எங்களை அப்புறப்படுத்தினார்கள். ஓரிரை கொள்கையை எங்களுக்கு சொல்லி தந்தார்கள்.
அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். ஷஹாதாவை எங்களுக்கு சொல்லித் தந்தார்கள், அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். அதே மாதிரி சத்தியம் பேச வேண்டும், உண்மையை பேச வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுக்கு கற்றுத் தந்தார்கள், உண்மை பேசினோம். அதே மாதிரியாக எங்களுடைய அமானிதங்களை நிறைவேற்ற வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லித் தந்தார்கள். அதே போல எங்களுடைய கற்பை பேணி பாதுகாக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் விபச்சாரத்தின் பக்கம், மா பாதகமான மோசமான அந்த கெட்ட செயலின் பக்கம் போக வேண்டாம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் எங்களை தடுத்தார்கள். நாங்க என்ன பண்ணோம்? அதை கொள்கை நல்லா இருந்துச்சு. பொய் பேசக்கூடாது, புரணி கழுவக்கூடாது, விபச்சாரம் செய்யக்கூடாது, திருடக்கூடாது, உண்மையை பேச வேண்டும், படைத்தவனை மட்டுமே வணங்க வேண்டும், எல்லாரும் சமத்துவம் என்கிற அந்த கொள்கையை போதித்தார்கள். அதுக்கு பிறகு அவர் இதெல்லாம் சொல்லி முடிய அவர் சொல்றார், நஜ்ஜாசி மன்னர் இதெல்லாம் கேட்டு போட்டு சொன்னாரு, ஹல் மஅக மிம்மா ஜாஅ பிஹி அனில்லாஹி மின் ஷைஇன். அல்லாஹ்வுடைய தூதர் என்று சொல்றவரு உங்கள்கிட்ட ஏதோ ஒன்று கொண்டு வந்து ஓதுறாராமே, அது என்ன? ஹல் மஅக மிம்மா ஜாஅ பிஹி மினல்லாஹ், அல்லாஹ்விடத்திலிருந்து வந்தது என்று சொல்கிற ஏதாவது உன்னிடத்துல இருக்குதா? அதை எனக்கு கொஞ்சம் படிச்சு காட்டலுமா? குர்ஆனை பத்தி கேட்கிறாரு. பாயிண்ட்டுக்கு வாங்க. குர்ஆன் எப்படி தாக்கம் செலுத்தும் என்பதை பாருங்கள். நஜ்ஜாசி மன்னர் ஒரு கிறிஸ்துவர், அவர் நாட்டின் அதிபதி, எல்லா சொத்து சுகங்களும் அவருக்கு இருந்தது. அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, அவர் கேட்கிறார், இதெல்லாம் சொன்னதுக்கு பின்னாடி என்னப்பா அல்லாஹ்விடத்திலிருந்து அவர் கொண்டு வந்தார், அதை சொல்லி காட்டுங்க. அப்ப அவர் சொல்றாரு, ஃபகால லஹு ஜாஃபர், ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, நஅம், ஆம், அல்லாஹ்விடத்திலிருந்து சில செய்திகளை அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுக்கு ஓதி காண்பித்திருக்கிறார்கள் என்று சொல்லி குர்ஆனில் சில வசனங்களை ஓதுகிறார்கள். காஃப் ஹா யா ஐன் சாது என்று சொல்லி ஆரம்பிக்கக்கூடிய அந்த வசனத்தை, அதற்கு பின்னால் உள்ள வசனங்களை எல்லாம் ஓதி காண்பிக்கிறார்கள். ஓதி கொண்டிருக்கிற பொழுது ஃபபகா, அழுதார்கள். யாரு? நஜ்ஜாசி மன்னர் அழத் தொடங்குகிறார். வல்லாஹி அன் நஜ்ஜாசி, நஜ்ஜாசி மன்னர் அல்லாஹ்வின் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், நஜ்ஜாசி மன்னர் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குர்ஆன் வசனங்களை ஓதி காண்பித்ததுதான் தாமதம், அழ ஆரம்பித்து விட்டார்கள். அழுதுகிறார்கள். சபையில மக்கள் இருக்கிறார்கள், அவருடைய மொழிபெயர்ப்பாளர்கள் இருக்கிறார்கள், விசாரணை சபை ஒன்று கூடி இருக்கிறது. நஜ்ஜாசி மன்னர் குற்றவாளிகளை விசாரிப்பதை போன்று மக்காவிலிருந்து தஞ்சம் புக வந்த நபித்தோழர்களை எழுப்பி நிப்பாட்டி விசாரித்துக் கொண்டிருக்கிறார். ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குர்ஆன் வசனம் ஓதுகிறார்கள். இதைத்தான் அல்லாஹ்விடத்திலிருந்து வந்ததாக எங்கள் தூதர் எங்களுக்கு ஓதி காண்பிக்கிறார். குர்ஆன் வசனத்தை கேட்ட உடனே நஜ்ஜாசி மன்னர் அழுகிறார். அழுது போட்டு சொன்னார், என்ன தெரியுமா? எப்படி சொன்னார் தெரியுமா?
சும்மா இல்ல. வல்லதி ஜாபிஹி மூசா, நிச்சயமாக மூசாவுக்கு எந்த வேதம் வந்ததோ அது போலதான் இந்த வேதமும் வந்திருக்கிறது. ஏன்னா கிறிஸ்தவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களை ஏற்றுக்கொள்வாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களை ஏற்றுக்கொள்வாங்க. யாரை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க? முஹம்மது ரசூலுல்லாவை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் சொல்றாரு, மூசாவுக்கு எந்த வேதம் அருளப்பட்டதோ அதே போல இல்லையா இது இருக்குது என்று சொல்லியே அழுதார்கள் என்கிற செய்தியை பார்க்கிறோம். இந்த செய்தியில கடைசியில சொல்லுவார், புகாரி எடுங்கள், ஏழாவது ஹதீதை புரட்டுங்கள், படித்து பாருங்கள், இந்த வரலாறு முழுமையாக வரும். நஜ்ஜாசி மன்னர் என்ன சொன்னார் தெரியுமா? அதே மாதிரி ஹிரக்கல் அந்த மன்னர் என்ன சொன்னார் தெரியுமா? இதெல்லாம் கேட்டுட்டு சொன்னாரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சென்றடையும் பாதை எனக்கு தெரியல. நிச்சயமாக நீங்கள் சொல்வதெல்லாம் உண்மையாக இருந்திருந்தால் நிச்சயமாக அவர் அல்லாஹ்வுடைய நபிதான். நிச்சயமாக நான் இருக்கும் இந்த சிம்மாசனத்தையும் அவர் வந்தடைவார், இதையும் கைப்பற்றுவார். அவர் மட்டும் இந்த இடத்தில் இருந்திருந்தால், அவர் மட்டும் இந்த இடத்தில் இருந்திருந்தால் நான் என்னுடைய இந்த சிம்மாசனத்திலிருந்து இறங்கி போய் அந்த நபியினுடைய இரண்டு கால் பாதங்களையும் கழுவி விட்டிருப்பேன் என்றார். யார் சொல்றது? ஒரு நாட்டிட ராஜா சொல்றாருங்க. ஒரு நாட்டிட ராஜா. எதுக்கு? குர்ஆன் வசனத்தை ஓதி காட்டி குர்ஆன் சொல்லுகிற கொள்கையை விளங்கப்படுத்துகிற பொழுது, அல்லாஹ்வுடைய தூதர் இந்த இடத்தில் இருந்தால் என்ற மேடையிலிருந்து நான் இறங்கிடுவேன், இறங்கி தூதருடைய ரெண்டு காலையும் என் கைகளால் கழுவி விடுவேன் என்றால், சுப்ஹானல்லாஹ், இந்த குர்ஆன் எப்படி தாக்கங்களை செலுத்துகிறது என்பதை பாருங்கள்.